இந்த உயிர் சக்தி என்ன பண்ணிட்டு இருக்குது? அந்த கழிவுகளை வெளியில தள்ளுறதுக்கு போராடிட்டு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? அந்த உயிர் சக்தியை குறைச்சிட்டோம். அப்போ அது வெளியில தள்ளக்கூடிய அந்த எலிமினேட்டிவ் ஃபோர்ஸஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்ப என்ன ஆகுது? இந்த கழிவுகளோட சேர்ந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலும் அதுவும் சாகடிக்குது. ஸோ அதனாலதான் இன்னைக்கு ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றது இன்னைக்கு மிகப்பெரிய அலாமிங்கா நம்ம இன்னைக்கு ஈவன் எல்லா உலக ரீதியில இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஆன்டிபயோட்டிக் வந்து அவ்வளோ கெடுதல். இது வந்து கட் பாக்டீரியாவை அழிச்சிருது. அதனால விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் லாஸ் ஆகுது, ஸ்கின் எரப்ஷன்ஸ் ஆகுது, வயிற்றுல அல்சர் வருது. அவங்களுக்கு அடுத்து இம்யூனிட்டி குறையிறதுனால அடுத்து ஏதாவது ஒரு சீக்கிரம் சீக்கிரமே ஃப்ரீக்வெண்டா நோய்கள் வருது. ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய ஆன்டிபயோட்டிக். அதனால இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஈவன் இங்க ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய நிறைய பீடியாட்ரிஷியன்ஸ் ஆன்டிபயோட்டிக்கை தவிர்க்கிறாங்க, நம்மளுக்கு கொடுக்கறதையுமே குறைக்கிறாங்க. ஸோ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ நம்ம உடம்புக்கு வந்து ஒரு கழிவு உள்ள வந்திருக்கு, அந்த கழிவு வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பிராணசக்தி ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிராணசக்தி அது வெளியில தள்ள ட்ரை பண்ணுது. அதை முடியல அப்படின்னம்னா வெளியில இருந்து சப்போர்ட் எடுத்துக்குது. ஸோ அந்த வர்ற சப்போர்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த கழிவுகளை உற்பத்தி பண்ணாம இருக்கிறதுக்கு மறுபடியும் அந்த உணவுகளை உள்ள போடக்கூடாது. உண்மையில இதை ஃபர்ஸ்ட் ஹேண்டா அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னம்னா, பசிச்சுதுன்னா நம்ம சாப்பிட்டா போதும். பசி வரல அப்படின்னம்னா நம்ம சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னம்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பாடியில இன்டர்னலா ஏதோ ஒரு ப்ராசஸிங் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த பசிக்காதப்போ சாப்பிடாம இருந்தோம்னா நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காவே ஃபாஸ்டிங் போகும். அந்த சமயத்துல ஆட்டோஃபேஜின்னு சொல்லுவோம். அதாவது அந்த கிருமிகள் தாக்கி இருக்கிற செல் அல்லது அந்த வீக் செல் அது என்ன பண்ணும்னா அதுவே ஆட்டோ டைஜஸ்ட் ஆயிடும். நம்ம உடம்புக்குள்ள வந்து அகோரி செல்களை உருவாக்கும். இப்ப நம்ம சாப்பிடாம இருக்கிறப்போ நம்ம பாடிக்கு பசி எடுக்கும், அதுக்கு எனர்ஜி வேணும். அப்ப உடம்பு என்ன பண்ணும்னா அது தன்னைத்தானே சர்வை பண்ணிக்கிறதுக்கு வீக்கா இருக்கிற செல்லை சாகடிச்சு அந்த செல்லில் இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸை அது எடுத்துக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆகும் அப்படின்னா அந்த வீக் செல்ஸ் தன்னைத்தானே அழிஞ்சு போயிடும், நம்ம உடம்பே அதை சாகடிக்கும். அதுக்கு நம்ம அலோவ் பண்ணாம நம்ம ஃபீவர் இருக்கு ஆர் சளி இருக்கு ஆர் இதுக்கெல்லாம் மாத்திரையை போட்டுட்டு அந்த மாத்திரை போட்டதுக்காக நம்ம பிரெட்டை சாப்பிடுறோம் அல்லது வேற கஞ்சி குடிக்கிறோம் ஆர் சாப்பாடு சாப்பிடுறோம். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றப்பதான் நம்மளுக்கு இஷ்யூ ஸ்டார்ட் ஆகும். ஆனா ட்ரூலி உங்களுக்கு பசிச்சா சாப்பிட்டா போதும். ஸோ அப்படி பசி வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பசி அப்படிங்கிற அந்த ஆசிட் ஃபார்ம் ஆகுது அப்படின்னம்னாலே உங்களுடைய பாடி அந்த ஹை ஆசிட்ல எந்த பாக்டீரியாவும் வளர்த்த முடியாது.